என்னண்ணாச்சு உங்களுக்கு?
நாய் குறுக்க வந்து பைக்கில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
நாய் குறுக்க வந்து. அல்லாஹ் அக்பர்.
கரெக்டா மணி மூன்றரை இருக்கும். ஊர்ல இருந்து கேளம்பாக்கத்துல இருந்து பைக் எடுத்துன்னு வந்தோம். வரும்போது ஒரு காருக்காரங்க அடிச்சு அதை சாவடிக்க வேண்டியது.
ஆ.
அதுல இருந்து தப்பிச்சு எங்க பைக்ல வருது. நான் இவர்கிட்ட சொல்றேன், ஏங்க அந்த கார்காரர்ல இருந்து தப்பிச்சு வருது, நம்ம வண்டியில வந்துருப்போது நீங்க பொறுமையாவே போங்க.
ம்.
இவர் பொறுமையா வரும்போது அது அலைஞ்சுக்கின்னு எப்படி எப்படி வந்து விழுந்து பைக்கு நாங்க எல்லாருமே விழுந்து அப்புறம் எனக்கு அடி, இது ஒரு கால் எடுக்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு ஒரு சின்ன நாய்க்குட்டியால.
ஆ. அல்லாஹ். அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு சகோதரர்களே, பாத்தீங்களா, கையை காலை இழந்து மாவு கட்டு போட்டு நிறைய பேர் இறந்தும் இருக்காங்க இந்த நாயினால. இந்த நாயை வந்து அரசாங்கம் வந்து கட்டுப்படுத்தணும். இதை கட்டுப்படுத்தாததுனால மக்களுக்கு ரொம்ப பாதிப்பா இருக்கு. இரவு பயணங்கள்ல நிறைய பேர் தவிர்த்து கொள்றாங்க. ஏன்னா அந்த நாயினுடைய தொந்தரவு அதிகமாயிட்டே இருக்கு. அதனால நீங்க வந்து இதை அரசாங்கத்துக்கு எட்டுற அளவுக்கு தயவு செய்து இதை ஃபார்வர்டு பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.